ஹாய்ங்க, நேற்று எல்லா ஒர்க்கும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு டிஃபன் சாப்பிட்றதுக்கே 11 ஓ கிளாக் நியரஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ டிஃபனுக்கு சப்பாத்தியும் எக் குருமாவும் அப்படியே லைட்டாக கேர்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ லஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சு சிம்பிளாக ஒரு அப்பளம் பொரிச்சுக்கலான்ற மாதிரி ஃபினிஷ் பண்ணியாச்சு. சரி ஓகே, நம்மளோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலான்னு போது வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் திங்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக நான் மீஷோவில் 24 செட் இருக்கக்கூடிய ஒரு கண்டெய்னர் செட் ஒன்று ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ ஓகே, அன்பாக்சிங் வீடியோ நம்ம எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இந்த செட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு குவாலிட்டியில் வெறும் 336 ரூபாய்க்கு கிடைக்கிது மீஷோலனா. கண்டிப்பாக நம்ம எவ்வளோக்கெல்லாம் மிச்சம் பிடிச்சி நம்ம ஏர்ன் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ஏர்ன் பண்ணிக்கலாம். முக்கியமாக என்ன சொல்லணும் அப்படின்னா மீஷோவில் அஃபிலியேட் ப்ரோக்ராம் வந்து நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட கஸ்டமர்ஸ் இல்லையே, நம்ம யார்கிட்ட போய் கஸ்டமர்கிட்ட யார்கிட்ட ஷேர் பண்ணால் நம்ம ஷேர் பண்ணால் வாங்குவாங்களான்றதை தாண்டி நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது, ஸோ அஃபிலியேட் ப்ரோக்ராம் மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு கமிஷன், நீங்கள் வாங்குகிற ஒரு ப்ராடக்ட்டுக்கு உங்களுக்கு ஒரு கமிஷன் கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ இந்த டீட்டெயில்டை நான் அடுத்த வீடியோவில், நாளைக்கு அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவில் அது எப்படி பண்ணுறதுன்றதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஜென்ரலாக உமன்ஸ்னாலே நிறைய விஷயங்கள் மல்டி டாஸ்கிங் நம்ம நிறைய பண்ணுவோம். அதுவும் நம்ம பிஸ்னஸை பார்த்துட்டு, ஃபேமிலியை பார்த்துட்டு, வீட்டையும் பார்த்துட்டு, குழந்தைங்களையும் பார்த்துட்டு பண்ணும்போது கண்டிப்பாக மைண்ட் லேபிள் பயங்கரமாக வேலை செய்வார். மீஷோ எனக்கு நிறைய விதத்தில் சப்போர்ட் பண்ணியிருக்குங்க. ஸோ நிறைய பேர் நிறைய விதமாக மீஷோவை பற்றி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் ஜாஸ்தி சொல்கிறாங்க. எல்லாத்துலேயுமே நெகட்டிவ் இருக்குது. ஸோ நெகட்டிவ் எல்லாம் ஒமிட் பண்ணிவிட்டு ப்ளஸ்ஸாக மட்டும்தான் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம எடுத்துகிட்டு அதில் நம்ம எப்படி ஏர்ன் பண்ண முடியுன்றதை பார்க்கணும். மீஷோவில் ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணது பார்த்திங்கன்னா ரீசெல்லிங் தான் பண்ண ஆரம்பித்தேன். அடுத்து அஃபிலியேட் ப்ரோக்ராம், இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங், சேல்ஸ்ன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் ஆகி போயிட்டுருக்கேன். ஸோ என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை ஒன் பை ஒன்னாக நான் உங்கள்கிட்ட ஷோ பண்ணுறேன். ஸோ என்னோடய இன்னும் எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் இல்லை, ஸோ இன்ன வரைக்கும் நான் என்னென்னலாம் விஷயங்கள் மேக் பண்ணிகிட்ருக்கேன், என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஸோ நம்மளோட இன்ஸ்டா பேஜை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இன்ஸ்டா பேஜையும் போய் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஏதோ ஒரு பிஸ்னஸ், நான் பிஸ்னஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு இருக்கக்கூடிய நிறைய பீப்புள் பார்க்கக்கூடிய விஷயம் வந்து என்ன அப்படின்னா, ஒரு பிஸ்னஸை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் சரி, நோட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதை டெக்னிக்கலாக என்ன சொல்றாங்கன்னா பிஎஸ்பி அண்ட் ஏஎஸ்பின்னு சொல்றாங்க. ஸோ பிஎஸ்பி அப்படின்னா என்னன்னா பிஃபோர் ஸ்டார்டிங் பிஸ்னஸ், ஏஎஸ்பின்னா ஆஃப்டர் ஸ்டார்டிங் பிஸ்னஸ். ஸோ இந்த ரெண்டுத்துக்கும் நிறைய பாயிண்ட்ஸ் வந்து நம்ம நோட் பண்ணியிருக்கோம். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறதுக்கு முன்னாடி நோட் பண்ண வேண்டிய ஒரு 10 பாயிண்ட் நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச ஸ்க்ரீன்ஷாட் கூட போட்டுக்கோங்க. ஸோ பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸோட ஐடியா வந்து நீங்கள் ஃபைனலைஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றத ஃபைனலைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஆடியன்ஸ் வந்து யார் அப்படின்றத கிளியராக டிசைட் பண்ணிக்கோங்க. மார்க்கெட்டில் இப்போ என்னென்ன ப்ராடக்ட்லாம் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது, என்ன மூவிங்கில் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குன்றதையும் கண்டிப்பாக நோட் பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் உங்களோட பிஸ்னஸ்க்கு ஒரு நேமு ப்ளஸ் லோகோ வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன டைப் ஆஃப் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களோ அது டைப் ஆஃப் எல்லாத்துக்குமே லீகலாக ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் கண்டிப்பாக ரெடி பண்ணி ஆகணும். எம்எஸ்எம்இ, எஃப்எஸ்எஸ்ஐ அந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி ஆகணும். ஸோ உங்களோட பிஸ்னஸோட எஸ்டிமேஷன் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க அப்படின்றதுக்கு ஏத்தாப்புல தான் உங்களோட பிஸ்னஸோட லெவல் வந்து தெரியும். அதுக்கப்புறம் உங்களோட ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே ஒரு சின்ன சின்ன சாம்பிள்ஸ் ரெடி பண்ணி அதுக்கு ஒரு ப்ரைஸ் டேகை ஒட்டுங்க. ஸோ பேக்கிங் பண்ணுறதுக்கு தேவையான மெட்டீரியல், பிராண்டிங், ஆன்லைன் எந்தெந்த டைப் ஆப்லாம் நீங்கள் சேல் பண்ண போறீங்க, அதுக்கப்புறம் எப்படி எல்லாம் மார்க்கெட் பண்ண போறீங்க, இந்த பாயிண்ட் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க.